ஹாய் வியூஸ், இன்றைக்கி இட்லிக்கு எப்படி அரிசி ஊற வச்சு நம்ம அரைச்சி இட்லி ஊற்றலான்றதை பார்க்கலாம். என்னோடய ஆழாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஆழாக்கு தான். இதில் 4 புழுங்கல் அரிசி, 4 பச்சரிசி வந்து நான் போட்டுப்பேன். தலை ஃபுல்லாலாம் போட மாட்டாங்க, தலை வெட்டி தான் 4 பச்சரிசி 4 புழுங்கல் அரிசி போட்டுப்பேன். ஸோ நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. ஸோ இட்லி குண்டா தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால நான் இட்லி குண்டாவில் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அடியில் பாருங்கள் புழுங்கல் அரிசி இருக்குது, மேலே வந்து 4 பச்சரிசி போட்டுக்கினேன். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பாவோட பைப்பு டம்ளர், இது சின்ன வயசில் அவள் யூஸ் பண்ணது, இப்போ ஸ்கூல் போயிட்டா. ஸோ இதுதான் வந்து எனக்கு உளுத்தம்பருப்பு ஊற வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து 1/4 கிலோ உளுத்தம்பருப்பை விட கொஞ்சம் மிச்சமாக வந்து நான் ஊற வைப்பேன். ஸோ என்னோடய கணக்கு பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் 2 ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஒரு டம்ளர் போட்டுக்கிட்டேன். இப்போ இன்னொரு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டுக்கிறேன். பாருங்கள், தலை ஃபுல்லாலாம் போடல, கரெக்டாக அந்த வாய் வரையும் ஃபுல்லாக 2 டம்ளர் உளுத்தம்பருப்பு நான் போட்டுப்பேன். அந்த ஆழாக்குக்கு, அதாவது 4 டம்ளர் பச்சரிசி 4 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு அந்த 2 ஆழாக்கு உளுத்தம்பருப்பு எனக்கு கரெக்டாக இருக்கும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுப்பேன். இப்போ வெந்தயம் இல்லைன்றதுனால நான் போடல. ஸோ இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இதை கழுவி வச்சிடலாங்க. ஒரு 4-5 முறை நல்லா கழுவுனா அதில் இருக்கிற தூசு தும்பு அதில் என்ன வண்டு பூச்சி எது இருந்தாலுமே மேலே மிதங்கும். ஸோ வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ கழுவு சொல்லவே நம்ம வந்து நல்லா அரிசியை அழுத்தி கழுவலாம். ஊறிட்ட அப்புறம் நம்ம கழுவுனா அரிசியெல்லாம் ஒரு மாதிரி உடஞ்சிரும், ஒரு அதில் இருக்கிற அழுக்கு வந்து வராது. இப்போ வந்து அது அரிசி வந்து கொஞ்சம் நல்லா கடினமாக இருக்கும், நம்ம நல்லா அழுத்தி கழுவுனா அதில் இருக்கிறதெல்லாம் வந்துடும். ஸோ தண்ணி ஊற்ற சொல்லவே பார்த்திங்கன்னா ஒரு சிலதெல்லாம் மேலே அப்படியே மிதங்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் அரிசி ஊற வைக்கிறதுக்கு முதலே நல்லா கழுவி அலசிட்டு ஊற வச்சுருங்க. ஸோ பாருங்கள், நல்லா அழுத்தி கழுவுறப்ப அதில் இருக்க தூசெல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு 4-5 டைம் வந்து நல்லா கழுவிப்பேன். ஸோ இப்போ வந்து நான் காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி போல் நான் 8:30க்கு நான் வந்து இதை ஊற வைக்கிறேங்க. ஸோ 8:30 மணிக்கு ஊற வைக்கிறேன். பாப்பா வந்து 8:30 மணிக்கு ஸ்கூல், ஸோ அவங்க 8 மணிக்கு போயிடுவாங்க. இப்போ நைட்டு சாயந்தரம் பார்த்திங்கன்னா 5:30 மணி. நான் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கழுவி அரைக்கிறதுங்காட்டி 6:30 ஆகிடும், 6:30 7 ஆகிடும். ஏன்னா எங்கள் வீட்டெல்லாம் நைட்டில் நிறைய கரண்ட் ஆஃப்ன்றதுனால காலையிலே ஊற வச்சுட்டு இந்த 5:30 6 மணிக்கெலாம் அரைச்சிருவேன். இப்போ வெளியே வேறு பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ கரண்ட் எப்போ வேணாலும் ஆஃப் ஆகலாம். அதனால் நான் இப்போ வந்து அரைச்சி வச்சிடுறேன். ஸோ கல்லெல்லாம் கழுவிட்டேன். ஸோ இப்போ நான் அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் 2 வாட்டி போட்டு அரைப்பேன். ஒரே டைம் ஃபுல்லாக போட்டால் வந்து பார்த்திங்கன்னா மாவு வெளியே வந்துடுது. நான் ஒரு டைம் அந்த மாதிரி போட்டுட்டேன். ஸோ வெளியே வந்து அதனால் நான் வந்து 2 டைம் போடுவேன். ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு போட்டுருவேன், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இருக்கும், அதை போட்டு அரைச்சி வச்சுப்பேன். வெளியெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. நான் சென்னையில் இருக்கிறதுனால இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 30 ரூபாய் அந்த மாதிரி, அதுவும் தூரம் இருக்கும். பாப்பா வேறு வச்சுட்டு இருக்கிறதுனால அவளையும் ரெடி பண்ணின்னு புரியணும். இப்போ வேறு ரெய்னி சீசன்றதுனால ஈவினிங் ஆனால் 4 o'clockலேருந்து ஆரம்பிச்சுக்குது. ஸோ அதனால தான் வீட்டிலே வந்து அரைச்சிக்கிறேன். வீட்டில் நல்லா தான் இருக்குது அரைச்சது தான் இட்லி. ஸோ இப்போ போட்டு ஓரளவுக்கு ஒரு 65% போட்டுருவேன் ஃபஸ்ட்டே நிறைய போட்டு. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நொய் பதம், கொஞ்சம் நர நரன்றக்கப்பவே எடுத்துருவேன். எனக்கு அப்போ தான் வந்து இட்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ போல் வரும். ரொம்ப நைஸாக இருந்தால் எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இட்லி வந்து செட் ஆகாது. அதனால் கொஞ்சம் வந்து நான் கொஞ்சம் அப்படியே நர நரன்றக்கப்பவே நான் வந்து எடுத்துருவேன். ஸோ இட்லி பாருங்கள் சாஃப்டாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஊற்றியும் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ கொஞ்சம் தள்ளி விட்டுக்கலாம். கை வச்சாலே அதில் இருக்கிறது அப்படியே வந்துடும். இதுக்கு ஒரு உட்டன் ஸ்டிக் கொடுத்தாங்க. அது இது வாங்கி 5 வருஷம் கல்யாணத்துக்காக சீரில் வச்சது கிரைண்டரு. ஸோ இப்போ அந்த உட்டன் ஸ்டிக் எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ அரையட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி முடிச்சிடுச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பதம். ஸோ இந்த அளவுக்கு இந்த பதத்தில் இருக்க சொல்ல நான் வந்து நிறுத்திடுவேன். நிறுத்தி பக்கெட்டில் வந்து ஸ்டீல் பக்கெட்டில் ஊற்றி வச்சுப்பேன். ஸோ ஓகே, இப்போ மிஷின் வந்து நிறுத்திடலாம். நிறுத்திட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ரெண்டாவது டைம் போடுறதுனால மிஷின் ஃபுல்லாகவே கழட்ட மாட்டேன். அந்த கேப்பில் இருக்குது இல்லைங்களா, அந்த கேப்பில் இருந்து அப்படியே அள்ளி வந்து ஊற்றிப்பேன். அப்படியே சுற்றி சுற்றி விடுவேன். சுற்றி சுற்றி விட்டுறப்பவே அப்படியே அந்த கேப்பில் வந்து மாவு நிற்கும். நான் அப்படியே அள்ளி அள்ளி பக்கெட்டில் ஊற்றிப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக போடுறப்ப தான் ஃபுல்லாக கழட்டிட்டு ஒவ்வொன்றா வழித்து அப்புறம் கழுவி வச்சுருவேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் கழுவி கழுவி வைக்க முடியாது என்னால். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பாருங்கள், அப்படியே சொரட்டி சொரட்டி நான் அப்படியே எடுத்து எடுத்து போட்டுப்பேன். கொஞ்சம் கட்டியாகவே நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வழிச்சிட்டேன். இது வந்து ரெண்டாவது நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து ரெண்டாவது ஓடிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், எடுத்துகிட்டு இதில் ரெண்டாவது போட்டுட்டேன். ஸோ அடியில் கொஞ்சம் தான் அரிசி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வழிச்சது பாருங்கள். ஸோ இவ்வளோ மாவு வந்திருக்கு எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது. ஸோ ரெண்டாவது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இது வந்து எனக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கழட்டி இப்போ இந்த டைமில் தான் நான் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து வழித்து மாவு எடுத்து வச்சுப்பேன். ஸோ இப்போ அந்த கல் மட்டும் தூக்கி தட்டில் வச்சிருவேன். அது அதுலேருந்து ஒழுவிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ இதுலேருந்து வழித்து பக்கெட்டில் ஊற்றிக்கலாம். சில பேர் அப்படியே சாய்ச்சிப்பாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் பக்கெட்டில் வழித்து ஊற்றிப்பேன். ஸோ பக்கெட் வந்து நான் ஃபுல்லாக ஊற்ற மாட்டேன். பாதி வச்சுட்டு பாதி வந்து கிண்ணத்தில் ஊற்றி வச்சுப்பேன். ஏன்னா காலையில் பொங்க சொல்ல ஃபுல்லாக இதுவே வந்து பொங்கிது பாருங்கள். காலையில் வந்தாச்சு. ஸோ காலையில் பொங்கி கீழே வந்துச்சு பாருங்கள். கீழே கீழே எப்போவுமே நான் பிளேட் வச்சுப்பேன். இதுலேயும் கொஞ்சம் பொங்கி வந்துச்சு. இப்போ இட்லி பாருங்கள், நான் ஊற்றிட்டேன்.
ம்.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு போயிட்டாரு.
என்னடி?
அப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது நான் சாப்பிட்றப்ப எடுக்கிறேன்.
புரியல.
ஸோ பாருங்கள், நான் புட்டு காமிக்கிறேன் இட்லி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
நான் எதுவும் பண்ணலையே. நீ என்ன பண்ண?
நைட்டு மழை, காலைல நல்ல வெயில். இந்த பாருங்கள் இட்லி பாருங்கள்.